Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: தெரிந்தது நமக்குரியது, தெரியாதது கர்த்தருக்குரியது. ஆதார வசனம் ஆதியாகமம் 22 7வது வசனம் 8வது வசனம். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். நம்பிக்கையின் மக்களே, ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடப் போகும்போது ஈசாக்கு நல்ல வாலிப வயது, சிறுபையன் அல்ல. தன் தகப்பன் தேவனுக்கு பலிபீடம் கட்டி பலியிட்டதை அவன் தொடர்ந்து செய்து வந்ததை பார்த்து வருகிறான். அவனுக்கு தெரியும், பலி செலுத்துவதென்றால் முதலில் ஆட்டுக்குட்டி அவசியம், பின் விறகு கட்டைகள், தீப்பந்தம், கத்தி, பின் எந்த இடத்தில் பலியிடம் கட்டுவானோ ஆபிரகாம், அதற்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். கல்லும் மண்ணும் எல்லாம் எடுத்து வச்சு கட்ட வேண்டும். இதையெல்லாம் அவன் கண்டு வந்தவன், பழக்கப்பட்டவன், பார்த்திருக்கிறவன். இப்போது தன்னையே பலியாக கொடுக்க போகிறார் தன் தகப்பன் என்பதை அறியாதவன். Very Innocent person. அவன் கேட்கிறான், எல்லாம் இருக்குதப்பா, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டிங்கப்பா என்று. ஆபிரகாம் வெரி கூலாக, அதை தேவன் பார்த்து கொள்வார் என்கிறார். அதை அப்படியே எல்லளவு பிசகாமல் நம்புகிறான் ஈசாக்கு. கொஞ்சமும் சந்தேகமில்லை, தயக்கம் இல்லை, ஒரு கற்பனையும் கிடையாது, ஏதும் கிடையாது. இப்பொழுது நாம் ஒரு கற்பனையான ஒரு டயலாகை நினச்சி பார்ப்போம். ஈசாக்கோட நாம் பேசுகிறோம் அப்படி நம்ம நினச்சிப்போம், கற்பனை தான். நாம் கேட்குறோம், ஈசாக்கு எங்கே போகிறீங்க? ஈசாக்கு பதில் சொல்கிறான், தேவனுக்கு தகன பலியிட போகிறோம். ஏன் வேலைக்காரர் அங்கே நிறுத்திவிட்டு நீ கட்டையில் சுமந்து செல்கிறாய்? இது நாம. அவன், தெரியாது, அப்பா என் மேல் வைத்தா சுமந்து வருகிறேன். நாம் பலிக்கு ஆட்டை காணோம். ஈசாக்கு, கேட்டேன், அப்பா தேவன் தனக்கு பலிக்கு பார்த்து கொள்வார் என்று சொன்னார். பலியிடு விட்டு ரெண்டு பேர் திரும்பி வருவீர்களா? ஆம், வேலைக்காரர் அப்பா அப்படித்தான் சொன்னார். அவன். நாம் கேட்கிறோம், இன்னும் எவ்வளோ தூரம் சொல்ல வேண்டும்? ஈசாக்கு தெரியாது, அப்பா கூட வருகிறார், அவருக்கு தெரியும். கேட்டீர்களா? சகலத்திற்கு அப்பாவே அப்பாவே கை நீட்டினான். தன்னை என்ன செய்ய சொன்னாரோ அதை கேள்வி கேட்பாடில்லாமல் செய்தார். அவனிடம் எந்த யூகம் இல்லை, கற்பனை இல்லை, பயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆத்துமா இருப்பது என்பதுங்க, அது கிருபையினால் கிடைப்பது. பலிபீடம் கட்ட கொஞ்ச நேரம் ஆகியிருக்கும். அப்போ கூட என்னப்பா பலிபீடம் கட்டியாயிற்று, ஆட்டுக்குட்டி எங்கே என்று அவன் கேட்கவில்லை. ஏன்னா அவனுக்கு சந்தேகமே இல்லை. அவன் சொன்ன பதில் அவனுக்கு போதுமானது. தகனத்துக்கு அவர் பார்த்து கொள்வார் என்றார். அப்போ அதை மட்டும்தான் அவன் நினைத்தான்.
முதலில் ஆபிரகாம் சொன்ன பதிலே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. கட்டைகளையும் பரப்பி அடுக்கி ஆயிற்று. ஈசாக்கு கேள்வி கேட்கவே இல்லை. பலிபீடத்தின் போது கிடைத்தன போது கேள்வி கேட்கவில்லை. அலறினதாகவோ கேட்டதாகவோ தகவல் இல்லை. அப்பா சொல்கிறார், செய்வோம். தேவன் தகன பலிக்கு ஆட்டுக்குடி பார்த்து கொள்வார் என்றுதானே சொன்னார். என் தகப்பன் பொய் சொல்ல மாட்டார் என்றுதான் கீழ்ப்படிந்திருப்பான். கண்ணை மூடி படுத்திருப்பதால் ஆபிரகாம் கத்தியை ஓங்கினது கூட அவனுக்கு தெரிந்திருக்காது. தேவன் நிறுத்து என்று சொன்னதும் அவன் காதில் விழுந்திருக்காது. ஏன்னா அவருக்கும் ஆபிரகாமுக்கும் தேவனுக்குள்ள டயலாக். பின்ன எழுந்திருப்பா என்று சொல்லி இருந்திருப்பார். ஆட்டுக்கடா அவன் கட்டி இருந்திருக்குது, அதை கொண்டு வந்து பலியிட்டார்கள். அப்போ அவன் நினைத்திருப்பான்ல, தகன பலிக்கு தேவன் பார்த்து கொள்வார் என்று சொன்னது சரியாயிற்று, அங்கே தானே ஆட்டுக்கடா இருந்தது, இதுவரையிலும் அப்பாவுக்கு தெரியவில்லை, ஏதோ அப்படித்தானே நினைச்சிருப்பார். மரித்து உயிர்த்தது போல இருவரும் தொழுது கொண்டு வந்தார்கள். சொன்னபடியே நடந்ததல்லவா? நாம் கற்பனையாக அவங்ககிட்ட கேட்டோம் அல்லவா? சப்போஸ் கற்பனையாக நினச்சி பார்ப்போம், நாம் அங்கு இருந்திருந்தால் ஈசாக்கு சொல்லியிருப்பான் நம்மை பார்த்து, பார்த்தீங்களா எங்கள் அப்பா சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்தது என்று. இது அன்று ஈசாக்குக்கு மட்டுமல்ல, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளான ஈசாக்குக்கும் இப்படித்தான் அப்பழுக்கில்லாமல் நான் நம்ப வேண்டும். இயேசு நம்மை ஒரு காரியத்தை, சில பழக்க வழக்கங்களை, சில உறவுகளை, இன்னும் எத்தனையோ காரியங்களை நாம் உயிருக்கு உயிராக நேசிப்பதை, இது இவர் இவள் இல்லாவிட்டால் நான் இல்லை என்று இருப்பவைகளை என் சமூகத்தில் வைத்துவிடு, ஒப்புக்கொடு, உனக்கு வேண்டாம், பலியிடு என்று பாவனையில் கேட்டால் அப்படியே நாம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். உடனே கீழ்ப்படிய வேண்டும். ஒரு வாக்கு சொன்னால் அப்படியே அதை நம்ப வேண்டும். அது நடக்கும் என்று நடக்கும் வரை நைத்து கொண்டே இருக்கக்கூடாது. அவர் சொல்லிவிட்டார், சொன்னது சொன்னதுதான். வானத்தையும் பூமியையும் படைத்தவர் சொன்னது சொன்னதுதான். வானங்களை படித்து பாருங்கள், சங்கீதம் 19:1. வானங்கள் எதை தெரிவிக்கிறது? ஆகாய விரிவை எதை தெரிவிக்கக்கூடிய மகிமையை தெரிவிக்கிறது, கையின் கிரியைகளை அறிவிக்கிறது என்றிருக்கிறது. அப்படி அப்பேற்பட்டவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் செய்தே முடிப்பார். கொஞ்ச நாள் பார்த்து ஏது நடக்கவில்லை என்றால் டவுட் வரக்கூடாது. ஈசாக்கு எங்கேயாவது கேட்டானா அதுக்கப்புறம் நம்மை வேதனைப்படுத்த கர்த்தர் கேட்பதில்லை. நமக்கு லாபம் உண்டாக்கவே நம்மை அநேகம் பேருக்கு முன்னால் என் மகள் எப்படி கீழ்ப்படுகிறார் என்பதை காட்டி சாட்சியாக வைத்து ஆசீர்வதிக்கவே சில காரியங்கள் நடக்கிறது. இனி ஒன்று, கர்த்தர் சொல்லிவிட்டால் அப்படியே நம்ப வேண்டும். அது அதெப்படி இதெப்படி என்ற கேள்விகள் இருக்கக்கூடாது. ஒரு சிறு குழந்தையிடம் அந்த பக்கம் போகாதே, அங்கே பூதம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் என்ன மறுபடியும் நயம் காட்டினாலும் அது அந்த பக்கம் போகாது. அப்படியே நம்பும். அப்படியே நம்புவது என்பது ஒரு கிருபை. இங்கே கேட்டு வாங்குங்க. ரூத்தும் மாமியும் புறப்படுகிறார்கள். ஓர்பால் முத்தமிட்டு விட்டு போய்விட்டாள். இதே கற்பனை அங்கே நம்ம ரூத்திடம் கேட்போம். ரூத் எங்கே போகிறார்? மாமியோடு போகிறோம். எந்த ஊருக்கு போகிறார்? மாமியோட ஊருக்கு, பெத்லகேமுக்கு போகிறோம். அங்கே என்ன செய்ய போகிறார் தெரியாது, மாமி சொல்லுவார்கள்.
யாரை நம்பி போகிறார்? மாமிதான் கூட கூட்டிக் கொண்டு போகிறார். எதற்காக போகிறார்? அந்த தெய்வத்தை மக்களை நான் பார்க்க வேண்டும், அந்த ஊரை பார்க்க வேண்டும், அவ்வளவு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கு அது பிடித்திருக்கிறது. அங்கே உனக்கு வாழ்வு உண்டா தெரியாது, அங்கே நீ என்ன செய்ய போகிறாய் தெரியாது. மாமி சொல்லுவார்கள். ரூத்தின் தெரியாது தெரியாது என்ற பதிலே அவருடைய பெலன். கர்த்தரோடு நல்ல உறவு. அவர் உங்களோட கூட வருகிறார், பேசுகிறார், ஆலோசனை தருகிறார், உங்களை கவனிக்கிறார் என்ற நிச்சயத்தில் உங்கள் தினப்படி வாழ்வு இருக்குமாயின் உங்களது உள்ளான ஆவியோடு ஆவியானவர் பேசுவார். அதை யாரிடம் சொல்லக்கூடாது. நிச்சயம் பேசுவார், வழிகாட்டுவார், வாய்ப்புகளை கொண்டு வருவார், செய்ய வைப்பார், உயர்த்துவார். தாவீதை போய் அவங்க அப்பா ஈசாய் வந்து உன்னுடைய அண்ணன்மார்களை போய் பார்த்து விட்டு வா, அவங்க யுத்தத்திற்கு போயிருக்கிறார்கள் என்று பாலாடை கட்டி அது இது கொடுத்து அனுப்பினார். தாவீது என்ன நினைத்து போயிருப்பார்? இதை கொண்டு போய் கொடுத்து விட்டு வரலாம், கீழ்ப்படித்தான் தகப்பனுக்கு, அவ்வளவுதான். நம்ம அங்கே போவோம், அங்கே ஒரு கோலியாத்துன்னு ஒருத்தன் நிற்பான், 40 நாள் நிற்கிறான், பேசுவான், அப்படிலாம் நினச்சிட்டு போயிருப்பானா? எதுவும் தெரியாது அவனுக்கு. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். கர்த்தருக்கு தெரிந்த அத்தனை காரியங்கள் நமக்கு ஒட்டுக்காக அவர் சொல்லுவது இல்லை. தாவீது கூட்டிக் கொண்டு போனார், அவ்வளவுதான். அங்கே போனால் அவனுக்கு எதேச்சியாக திடுதிப்பென்ற ஒரு வாய்ப்பு வந்தது போல் அவனுக்கு. ஆனால் கர்த்தருக்கு எல்லாம் நேர்த்தியாக அவருடைய ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் நடத்துகிறார். ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான், வெற்றி அடைந்தான். அப்போ எல்லாம் சொல்லியிருப்பார்களா, என்னப்பா இனி நீ வந்து ராஜாவுக்கு மருமகனாக போகிற, ஒரே உயர்வு தான். அவன் சொல்லியிருப்பா, தெரியாது, அடுத்த மூவ் ஆண்டவருக்கு தான் தெரியும். அப்படி உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். திடுதிப்பென்று வந்தது போல் இருக்கும். திடுதிப்பென்று அல்ல, அது கர்த்தர் செய்து வருகிறார். உங்களுக்கு வாய்ப்பு வரும், உங்களை அற்புதமாய் நடத்துவார், ஜெயம் எடுக்க வைப்பார், பல பேருக்கு உதவியாக வைப்பார், உங்கள் பொருளாதார தேவையை உயர்த்துவார், உங்கள் குடும்ப அந்தஸ்தை உயர்த்துவார். நீ என்னப்பா டாப்புக்கு போயிட்டீங்க என்று சொன்னால் தெரியாது, அடுத்த மூவ் கர்த்தருக்கு தான் தெரியும் என்று சொல்ல வேண்டும். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. ஆண்டவருக்கு சித்தமானால் நானும் உயிரோடு இருந்தால் இன்னை இன்னதை செய்வேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் விரும்புகிற காரியம், கர்த்தர் விரும்புகிற காரியம் எதுவாக இருந்தாலும் அவர் சித்தத்தின்படி தான் நடக்கும். சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிற சும்மா வாயில சொன்னால கீழ்ப்படிய வேண்டும். முழு அர்ப்பணம் வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும். சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அது குடும்பத்தில் ஆனாலும் சரி, வேலையில் ஆனாலும் சரி, ப்ராஜெக்ட் ஆனாலும் சரி, பிஸ்னஸ் ஆனாலும் சரி, சகிப்புத்தன்மை வேண்டும், அளவில்லாமல் வேண்டும். இதுக்கு மேலே சகிக்க முடியாது அப்படியெல்லாம் ஏதும் கிடையாது. இயேசு சகித்தாரே, தாடியை பிடித்து இழுத்தார்கள், காரி துப்பினார்கள், முள்முடி சூட்டினார்கள், அடித்தார்கள். சகித்தாரே, சகித்தாரே, சகித்தாரே. யாருக்காக? எனக்காக, உங்களுக்காகவும், வரப்போகிற நன்மைக்காக. அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் சகிக்க வேண்டும். தெரியாத காரியத்தை குறித்து கவலைப்படக்கூடாது. தெரிஞ்ச காரியத்தை இருக்க பிடித்து கொள்ள வேண்டும். இதுதான் சொல்லியிருக்கிறார், இன்னைக்கு நான் செய்கிறேன் என்று.
உயர்வான படிக்கட்டுகளை எளிமையாக ஏறி செல்ல வைப்பார். எதற்கெடுத்தாலும் அவரை கோர்த்து விடுங்கள், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், எனக்கு தெரியாது, அவர் பார்த்துக் கொள்வார் என்று ஜெபிக்கலாம். தகப்பனே, என் கரத்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் கரத்தை பிடித்தால் விட்டுவிட வாய்ப்புகள் உண்டு. எது வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. நீர் நடந்தால் கூடவே நானும் நடப்பேன் ஆண்டவரே. நீர் அமர்ந்தால் நானும் அமருவேன். போக சொன்னால் போவேன், செய்ய சொன்னால் செய்வேன். பேதுரு உங்களையும் மாத்திரம் பார்த்து கொண்டு தண்ணீரில் நடந்திருந்தால் மூழ்கி இருந்திருக்க மாட்டானப்பா. அப்படி நாங்கள் மூழ்கி போகக்கூடாது, சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, உங்களையே பார்த்து கொண்டு நடக்க வேண்டும். நீர் எங்களுக்கு பலன் தருவீர், கிருபை தருவீர், சகலமும் தருவீர், சகிப்பு தன்மையை தருவீர். நீர் கொடுக்க அந்த கிருபை எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்பா. விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நாளைக்கு என்ன நடந்தால் நடக்கும், ஏது நடக்கும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இன்றைய தினம் கையில் இருக்கிறது. நேர்த்தியாய் என் கருத்திற்காக செய்து முடிப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.